அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி. நாள் 12. மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜாலமான மனிதர்கள். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர், தன்னலமற்ற சேவை புரிந்த மருத்துவர் மற்றும் தத்துவவியலாளர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்பவர், சில சமயங்களில் நம்முடைய சொந்த விளக்கு அணைந்து போய் இன்னொருவரின் ஜோதியால் மீண்டும் தூண்டப்படுகிறது. நமக்குள் இருக்கின்ற சுடரை ஒளிர செய்தவர்களை பற்றி ஆழமான நன்றியுணர்வுடன் சிந்திப்பதற்கு நம் ஒவ்வொருவரிடமும் ஒரு காரணம் உள்ளது. நம் வாழ்வில் சில குறிப்பிட்ட சமயங்களில் நமக்கு மிகவும் தேவைப்பட்ட நேரத்தில் மற்றவர்களிடமிருந்து நாம் ஒவ்வொருவரும் உதவியையும் ஆதரவையும் அல்லது வழிகாட்டுதலையும் பெற்றிருக்கிறோம். சில சமயங்களில் வேறொரு நபர் தன்னுடைய ஊக்குவிப்பு, வழிகாட்டுதல் அல்லது சரியான நேரத்தில் வெறுமனே நம்முடன் இருப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்வின் போக்கை மாற்றுகிறார். பிறகு வாழ்க்கை நகர துவங்குகிறது. யாரோ ஒருவர் நம்மை தொட்ட அல்லது நமது வாழ்க்கையை மாற்றிய அந்த நேரங்களை நாம் மறந்து விடுகிறோம். சில சமயங்களில் ஒருவர் உங்கள் மீது ஏற்படுத்திய தாக்கத்தை நீண்ட காலம் வரை நீங்கள் உணர்வது கூட கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது உங்கள் வாழ்வின் திசையை மாயாஜாலமாக மாற்றுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நபர் இன்றியமையாதவராக இருந்துள்ளதை நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த நபர் ஓர் ஆசிரியராகவோ அல்லது பயிற்றுவிப்பாளராகவோ அல்லது ஒரு மாமா, அத்தை, சகோதரன், சகோதரி, தாத்தா, பாட்டி அல்லது ஏதேனும் ஒரு குடும்ப உறுப்பினராகவோ இருக்கக்கூடும். அல்லது அவர் ஒரு மருத்துவராக, செவிலியாக அல்லது சிறந்த நண்பராக இருந்திருக்கலாம். அந்த நபர் உங்களுடைய வாழ்க்கை துணைவரிடமோ அல்லது உங்கள் மனத்திற்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயத்திடமோ உங்களை அறிமுகப்படுத்திய நபராக இருந்திருக்கலாம். அல்லது அவரை உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவர் உங்கள் வாழ்வில் தோன்றி உங்கள் இதயத்தை தொட்ட ஓர் அன்பான காரியத்தை செய்திருக்கக்கூடும். புத்தகங்கள், சமையல் மற்றும் நாட்டுப்புறம் ஆகியவற்றின் மீதான ஆசைகளை எனக்கு கொடுத்தவர் எனது பாட்டி. அவ்விஷயங்கள் மீது தான் கொண்டிருந்த அன்பை என்னிடம் அவர் பகிர்ந்து கொண்டதன் மூலம் அவை அனைத்தும் என்னுடைய வாழ்க்கையின் மீது தாக்கத்தை ஏற்படுத்த அவர் உதவினார். அது என் வாழ்வின் திசையை மாற்றியது. 20 வருடங்களுக்கும் மேலாக சமைப்பது என்னுடைய ஆழ் விருப்பமாக இருந்து வந்துள்ளது. புத்தகங்கள் மீது நான் கொண்டிருக்கும் காதல் இறுதியில் நான் ஒரு எழுத்தாளராக ஆவதற்கு என்னை இட்டு வந்துள்ளது. நாட்டுப்புறத்தின் மீது நான் கொண்டுள்ள நேசம் என் வாழ்நாள் நெடுகிலும் நான் எங்கு வாழ்ந்து வந்துள்ளேன் என்பதன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி கூறுவதற்கு என்னுடைய பாட்டி மிகவும் கண்டிப்பான முறையில் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இங்கிதமாக இருப்பதற்கு அவர் எனக்கு கற்றுக் கொடுப்பதாக அந்த நேரத்தில் நான் நினைத்தேன். நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுவதற்கு எனக்கு கற்றுக் கொடுத்ததுதான் என்னுடைய பாட்டி எனக்கு கொடுத்த மாபெரும் பரிசு என்பதை என் வாழ்வில் பின்னாளில்தான் நான் உணர்ந்தேன். அவர் இப்போது உயிருடன் இல்லை. ஆனால் என் வாழ்வில் அவர் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்திற்காக தொடர்ந்து அவருக்கு நான் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். பாட்டி, உங்களுக்கு நன்றி. இன்று உங்கள் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள மாயாஜாலமான மனிதர்களைப் பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்கப் போகிறீர்கள். ஏதேனும் ஓர் அமைதியான தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து ஆசுவாசமாக அமர்ந்து உங்கள் வாழ்வில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தியுள்ள குறிப்பிடத்தக்க 3 மனிதர்களைப் பற்றி சிந்தியுங்கள். அந்த 3 நபர்கள் உங்கள் நினைவுக்கு வந்தவுடன் ஒரு நேரத்தில் ஒரு நபர் என்ற கணக்கில் அவர்கள் உண்மையிலேயே உங்கள் எதிரே இருப்பது போல் அவர்கள் ஒவ்வொருவரிடமும் உரத்த குரலில் பேசி அவர்கள் குறித்து நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான காரணங்களை எடுத்துரைத்து அவர்கள் உங்கள் வாழ்வின் போக்கின் மீது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர் என்பதை தெரிவியுங்கள். நீங்கள் இந்த மாயாஜால பயிற்சியை செய்யும்போது அடுத்தடுத்து 3 நபர்களிடமும் பேசுவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் அது உங்களுடைய நன்றியுணர்வை இன்னும் அதிக ஆழமான நிலைக்கு எடுத்து செல்லும். நீங்கள் அவ்வாறு செய்யாத பட்சத்தில் இதே ஆழமான நன்றியுணர்வை உணரமாட்டீர்கள். மாயாஜாலமான விளைவுகளையும் நீங்கள் பெற மாட்டீர்கள். நீங்கள் என்ன கூறலாம் என்பதற்கான ஓர் எடுத்துக்காட்டு இது. லக்ஷ்மி, என் இதயத்தை பின்தொடர்ந்து செல்வதற்கு என்னை நீ ஊக்குவித்த அந்த நேரத்திற்காக நான் உனக்கு நன்றி கூற விரும்புகிறேன். அன்று நான் ஏதோ நினைவில் மூழ்கி மிகுந்த குழப்பத்தில் இருந்தேன். உன்னுடைய வார்த்தைகள் என் இதயத்தை தொட்டன. மன சோர்விலிருந்து என்னை மீட்டன. நீ கூறிய விஷயங்களினால் என்னுடைய கனவை பின்தொடர்ந்து செல்வதற்கான துணிச்சலை நான் கண்டுகொண்டேன். பிறகு ஒரு கணிப்பொறியியலாளராக வேலை செய்வதற்காக நான் அமெரிக்கா நாட்டிற்கு சென்றேன். என் கனவு உண்மையாகிவிட்டது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இவை அனைத்தும் அன்று நீ என்னிடம் கூறிய விஷயங்களின் விளைவுகள்தான். லக்ஷ்மி, உனக்கு மிக்க நன்றி. நீங்கள் ஏன் நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்கள் என்பதற்கான காரணங்களை குறிப்பிடுவது இங்கு மிகவும் முக்கியம். நீங்கள் எவ்வளவு அதிகமாக கூறுகிறீர்களோ, எவ்வளவு அதிகமாக உணர்கிறீர்களோ, அவ்வளவு அற்புதமான விளைவுகளை பெறுவீர்கள். இந்த பயிற்சியை செய்வதன் மூலமாக மாயாஜாலம் உங்கள் வாழ்விற்குள் வந்து குதிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். நன்றியுணர்வை வெளிக்காட்டுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த செயல் இதுதான்.
உரத்த குரலில் பேசுவது உங்களுக்கு சௌகரியப்படவில்லை என்றால் ஒவ்வொருவரிடமும் நீங்கள் கூற விரும்பும் விஷயங்களை எழுதிக் கொள்ளுங்கள். ஒரு கடிதத்தை எழுதுவது போல் அதை எழுதுங்கள். இந்த செயல்முறை பயிற்சியை நீங்கள் செய்து முடித்த பிறகு நீங்கள் உணரும் விதத்தில் ஒரு பெரிய வித்தியாசம் ஏற்பட்டிருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நன்றியுணர்வு உங்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறது என்பதுதான் அதன் சக்தி சிறப்பாக வேலை செய்வதற்கான முதல் ஆதாரம். நீங்கள் அற்புதமான விஷயங்களை உங்களிடம் ஈர்ப்பது நன்றியுணர்வின் சக்திக்கான இரண்டாவது ஆதாரம். இவை அனைத்தும் போதாது என்பது போல் நன்றியுணர்வை நீங்கள் பயிற்சி செய்த பிறகு நீங்கள் உணரும் மகிழ்ச்சி இன்னும் அதிக அளவில் அற்புதமான விஷயங்களை ஈர்க்கிறது. அவை உங்களுக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சியை கொடுக்கின்றன. இதுதான் வாழ்வின் மாயாஜாலம். இதுதான் நன்றியுணர்வின் மாயாஜால சக்தி. மாயாஜால செயல்முறை பயிற்சி 12. மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜாலமான மனிதர்கள். 1. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் குறித்து நன்றியை உணருங்கள். 2. இன்று ஏதேனும் ஓர் அமைதியான தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து ஆசுவாசமாக அமர்ந்து உங்கள் வாழ்வில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள 3 மனிதர்களை பற்றி சிந்தியுங்கள். 3. ஒரு நேரத்தில் ஒரு நபர் என்ற கணக்கில் அவர்கள் ஒவ்வொருவரிடமும் உரத்த குரலில் பேசி அவர்கள் குறித்து நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான காரணங்களை எடுத்துரைத்து அவர்கள் உங்கள் வாழ்வின் போக்கின் மீது துல்லியமாக எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர் என்பதை தெரிவியுங்கள். 4. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிக சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. Sreemathi chellammal தொடர்வாள். நன்றி, வணக்கம்.